ஏகத்துவம்னா இறைவன் ஒருவன்ட்டு ஷார்ட்டா முடிச்சிடக்கூடாது. படைப்புகள் எல்லாத்தையும் படைத்தவன் ஒரே ஒரே இறைவன் தான் ஒன்று. ரெண்டாவது thouheedh உலூஹிய்யா. thouheedh உலூஹிய்யா என்ன அர்த்தம் நம்ம போட்டிருக்கோம்? வணக்கங்களில் ஏகத்துவம். அப்போ நம்ம இந்த உலகத்தில் என்ன வணக்கங்கள் செய்தாலும், வணக்கங்கள் என்பது தொழுகை மட்டும் கிடையாது, எல்லாமே வணக்கங்கள். இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதுவாங்க இல்லையா, இன்ன சொலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லாமே என்னுடைய தொழுகை, என்னுடைய குர்பானி, எனது வாழ்வு, எனது மரணம் எல்லாமே லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தார்களின் இறைவனாகிய அல்லாஹ்விற்கே உரியது அப்படிங்கிறத நம்ம உளமாற நம்ம எடுத்திருக்கிறோம் இல்லையா? அதே போலதான் வணக்கங்கள் என்கின்ற எதுவா இருந்தாலும் ஏகத்துவம், ஒரே ஒரு இறைவனுக்காக மட்டும்தான் நம்ம வணக்கம் செய்ய போறோம், நம்ம இபாதத் செய்ய போறோம். அது எதுவா இருந்தாலும் சரி. சொதக்கா என்பதும் ஒரு வணக்கம் தான். இதே போல இந்த கல்வி கற்பது.